வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சில விதிகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் சிலர் அதை பிரபலமாக அதை டெவலப் பண்ணிட்டும் இருக்காங்க. அது எது அப்படின்னா, நான் அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கி உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறேன். திதிசூன்ய ராசிகள். அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் அஷ்டமியில் பிறக்கிறார் அப்படின்னா அவருக்கு மிதுனமும் கன்னியும் திதி சூன்யம் அடைஞ்சிரும். புதன் திதி சூன்யாதிபதியாக மாறிடுவார். அப்போ இந்த திதி சூன்ய ராசியில லக்கணமோ அல்லது குறிப்பிட்ட கிரகங்களோ இருக்கிறது அது தீமையை தரும் அல்லது நன்மையை தராது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுக்கு சில எக்ஸப்ஷன்ஸ் விதியும் இருக்கு. அந்த திதிசூன்ய ராசியாதிபதி மறைஞ்சிட்டாலோ, திதிசூன்யத்தை சில பார்வைகள் இருந்தாலோ, சில நிறைய இருக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் அதை சொல்றேன். ஸோ இது ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, நான் கடந்த 25 வருடங்களா ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நான் ஒரு காலகட்டத்துக்கெல்லாம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா திதிசூன்யத்துக்குன்னு ஒரு அந்த ராசியே ஒரு சில கலர் மாறுற மாதிரியெல்லாம் சாஃப்ட்வேரில் செட் பண்ணி அது ஒரு பிறை மாதிரியும் வர்ற மாதிரிலாம் செட் பண்ணி நம்ம ஜோதிட பலன்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திதிசூன்ய ராசிகள் அப்படிங்கிற அந்த ஒரு விதி இந்த ஜோதிடத்துக்கு தேவையற்ற விதி. அது நிறைய மக்களை குழப்பம் பண்றதுக்கும் நிறைய ஜோதிடத்துக்குள்ள அதை தேவையில்லாம பயன்படுத்தி ஜோதிடத்தினுடைய தன்மையை குறைக்கிறதுக்கான விதியாக தான் அது இருக்க ஒழிய ஜோதிட பலன் சொல்றதுக்கு ஒரு முழுமையான ஒரு தகுதியான விதியா அந்த திதிசூன்ய ராசி கிடையாது. இதை நான் பல முறை நம்ம மாணவர்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். ஸோ இருந்தாலும் கூட நம்ம அது ஒரு விளக்கப்பூர்வமாக நம்ம சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நம்ம போடுறோங்க. அது பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு திதிக்கு மட்டும் சூன்யம் ராசி அடையாது. பாக்கி எல்லா திதிக்காரங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு ராசிகள் அல்லது ஒரு ராசிகள் சூன்யம் அடையும். அந்த சூன்யம் அடைகிற ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் அல்லது அந்த சூன்ய அதிபதியான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த காரகத்துவங்கள் பாதிக்கப்படும், தீமையை தரும் அப்படிங்கிறத தான் கான்செப்டா சொல்லி அதுக்கு சில எக்ஸப்ஷன் ரூல் விதி விலக்குன்னு சொல்லி அந்த ராசியாதிபதி 6 8 12 மறைஞ்சாலோ, ராசியாதிபதி குருவோட சம்பந்தப்பட்டாலோ, குரு பார்த்தாட்டாலோ அது அந்த விதி இல்லைங்கிற மாதிரியும் சொல்லும். அப்புறம் அதுக்கு அந்த திரிசூன்யத்துக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அதோட அந்த தோஷம் விலகிடும் அப்படின்னும் ஒரு அபத்தமான முட்டாள்தனமான சில காரியங்களையும் நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ ஜோதிடத்துக்கு இது கீழே நீங்கள் கமெண்ட்ல யார் வேணாலும் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம். நான் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் 25 வருஷமா ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன். இதான் நான் தான் சாஃப்ட்வேர்லேயே ஒவ்வொரு திதிசூன்ய ராசியும் இண்டிகேட் பண்ணி பார்த்துட்டு 30,000 40,000 ஜாதகத்துக்கு மேலே பார்த்த அனுபவத்தின் வழியாகத்தான் சொல்கிறேன். அது ஒரு ஒன்றுக்கும் உதவாத பயன்படாத ஒரு விதி. நான் எந்த வாடிக்கையாளருக்கும் எந்த மாணவர்களுக்கும் நான் இந்த விதியை கற்றுக் கொடுக்கறதில்ல. ஏன்னா நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத பயனற்ற ஒரு விதி அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். சிலருக்கு அது மேல அபிப்பிராயம் இருக்கலாம், அது மேல ஆர்வம் இருக்கலாம். அவங்களுக்கு 1-2 ஜாதகங்களை பார்த்துருப்பாங்க, இல்லை 100 ஜாதகங்கள் பார்த்துருப்பாங்க. அதுல வரக்கூடிய ஏதோ ஒன்றை ஏதோ ஒன்று மேட்ச் பண்ணிக்கிறது. இப்ப ஜோசியத்தில் இருக்கிற ஒரு பெரிய தலைவிதியே என்னன்னா, எந்த ஒரு சின்ன விதி எடுத்தாலும் அதுக்கு ஒரு 2 ஜாதகம் ஒத்து போகும். அதை வச்சுக்கிட்டு இது திதிசூனி வேலை செய்யுது, திதிசூனி வேலை செய்யுதுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. காமனா நாங்க ஜாதகம் பார்க்குற ஒரு சில சிஸ்டமேட்டிக்குள்ள ஒரு கிரக சேர்க்கை, பார்வைகள், ராசி, அதுக்குள்ள இருக்கிற அமைப்புகள், 6 8 12, இதுக்குள்ள இருக்கிற அடிப்படை கட்டமைப்புக்குள்ள பார்க்கும்போது இது ஒண்ணுமே வேலை செய்யறதில்ல. இது ஒரு பயனற்ற விதிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அது மாதிரி நிறைய ஜாதகங்களை நாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதுக்கு சில விதிகள் சொல்லலாம், இது விதிவிலக்குகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பயன்படாத இந்த விதியை வச்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தசமி திதின்னு எடுத்துக்கோங்க. இப்போ தசமியில யார் பிறந்திருந்தாலும் சரி, தசமியில பிறந்திருக்கவனுக்கு விருச்சகமும் சிம்மமும் சூன்யம் அடைகிறது. ஸோ இந்த விருச்சகத்துல சிம்மத்துல அதிபதியோ அல்லது இந்த இருக்கிற கிரகங்கள் சூன்யம் அடைஞ்சு அந்த ஜாதகருக்கு பர்டிகுலரா பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ எனக்கு தெரிஞ்சு விருச்சிக லக்கணக்காரரா இருக்காரு, 10ல சுக்கிரன் இருக்கு, அவருக்கு பைனான்ஸ்ல கோடிக்கணக்கா சம்பாதிச்சிருக்காரு, நல்ல வீடு இருக்கு, நல்ல வாகனம் இருக்கு, மனைவி இருக்கு, குழந்தை இருக்கு. ஸோ அங்க இங்க சூன்யம் வேலை செய்யவே இல்லை. ஸோ ஒரு ஜாதகத்துக்காக நான் சொல்லலை, இது பலாயிரக்கணக்கான ஜாதகங்கள் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு அதுக்கு இந்த சார்ட்டை போடுங்க, நான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு ஏகப்பட்ட சொல்லலாம். நான் என்ன நம்புற வாடிக்கையாளருக்கு தான் நான் இந்த வீடியோவை கொடுக்குறேன். இப்போ எல்லாத்தையும் நான் திதிசூன்யம் பார்க்குறவங்க எல்லாம் இனிமேல் பார்க்காதீங்க, இதுதான் சரியான விதி அப்படின்னு நான் யாரையும் இங்கே கம்பல் பண்றதுக்காக வரல. என்னோட தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்னை நம்பும் வாடிக்கையாளர்கள், என்னை ஃபாலோ பண்ணும் சப்ஸ்கிரைபர்கள், தயவு செய்து இன்னைக்கு டேட்ல இருந்து இந்த திதி சூன்யம் பார்க்கறத விட்டுருங்க. அதால உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அது ஒண்ணுக்கும் புறவாத ஒரு விதி அடிப்படையாக வச்சிருக்கு. அதுக்கு கோயிலுக்கு போறதோ அதுக்கான நேரத்தை செலவு பண்ண வேண்டாம். 12 பாவங்களை பாருங்க, 12 பாவத்தில் இருக்கிற கிரகங்களை பாருங்க, தசாபுத்தி பாருங்க, கோச்சாரங்களை பாருங்க, அதுக்குள்ள இருக்கிற நட்சத்திரத்தை பாருங்க, பார்வைகள் பாருங்க, சேர்க்கைகள் பாருங்க, பரிவர்த்தனைகள் பாருங்க, வக்கரத்தை பாருங்க. ஸோ இதெல்லாம் பலன்கள் தரக்கூடிய அமைப்பு. இந்த பலன் தராத சூன்ய ராசி என்று உங்களை நீங்களே நேரத்தை செலவழித்து வீணடித்து விட வேண்டாம். ரெண்டாவது, இது எப்படி பார்க்கப்பட்டதாக இருந்திருக்கு அப்படின்னா, அதாவது இன்றைக்கு ஒரு தசமி திதி அப்படின்னா, இன்னைக்கு திதி தசமியாக இருக்கு. சந்திரன் போற அடிப்படையை வைத்து இன்னைக்கு தசமியா இருக்குன்னா விருச்சகமும் சிம்மமும் அந்த பர்டிகுலர் டிரான்சிட் சந்திரன் போகிற வரைக்கும், சரி அந்த திதி முடியிற வரைக்கும் அந்த ராசி சூன்ய ராசி. அப்ப அந்த சூன்யம் இருக்கிற காலகட்டத்தில் பயணங்களுக்கோ போர்கள் செல்வதற்கோ தவிர்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான ஒழிய, அதை அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஜோதிட பலன்கள் சொல்லி அதுக்கு ஒரு வகுப்பெடுத்து அதுக்கு பரிகாரம் என்று அதிகமா கொண்டு போய் இன்னைக்கு மக்கள் ஒரு தவறான ஒரு கட்டமைப்புக்குள்ளேயே புகுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கு. ஸோ நான் இதுக்கு மேல இதுக்கு நான் விளக்கம் கொடுக்க விரும்பல. இதுக்கு நீங்க என்ன கமெண்ட் கொடுத்தாலும் அதுக்கு நான் பதில் சொல்லவும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இது கமெண்ட் கட் பண்றதுக்கும் நான் தயாராகிடுவேன். ஸோ அதனால என்னை விரும்பும், என்னை நேசிக்கும், என்னை பின்தொடரும் வாடிக்கையாளருக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ், திதி சூன்யம் பார்க்க தேவையில்லை. திதி சூன்ய ராசிகள் தீமை தராது. திதி சூன்யத்தினால மட்டுமே ஒரு ஜாதகம் முடக்கப்படாது. நாம் இத 25 வருட ஜோதிட அனுபவத்திலும் 50,000க்கு மேல பார்த்த ஜாதக அனுபவத்துல தான் இதை சொல்றேன். இதை நீங்க பயன்படுத்தி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது முழுக்க முழுக்க கோச்சார பலன்களுக்காக. இன்றைய திதி தசமியாக இருந்தால் அந்த தசமி திதியில சந்திரன் அமைஞ்சிருக்கிறவங்க பயணத்தை தவிர்க்கணுங்கிற வார்த்தைகள் தான் பழங்காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை இன்னைக்கு அது ஜாதக பலன்களுக்கு கொண்டு போய் நேரங்களை வீணடிச்சு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தேவையற்ற கற்பனைகளையும் குழப்பங்களையும் கொண்டு போய் வச்சிருக்காங்க. நான் பார்த்த அனுபவத்துல திதி சூன்யம் வேலை செய்யவில்லை. திதி சூன்யத்துக்காக உங்க கால நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.